எல்லோருக்கும் வணக்கம். சஷ்டி சார்ந்த வீடியோ தாங்க இதுவுமே. என்னடான்னு கேட்டால் என்ன அவ்வளோ கொஷின்ஸ் மறுபடியும் மறுபடியும் கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த விளக்கம் எத்தனை வாட்டி கேட்டாலும் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்ன்றதை தான் உண்மையான ஒரு பதிலாக நான் முதல்ல சொல்லி தொடங்குறேன். எடுத்த உடனே நான் கேள்விக்குள்ளேயே போயிடுறேங்க. பலரும் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, முதல் விஷயம், ஆஃபீஸ்க்கு போகிறோம், ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுற சுச்சுவேஷன் இருக்குது, இல்லை மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கும், ஷூ ஸ்லிப்பர்ஸ் இல்லாமல் இருக்க முடியாதுன்னு கேட்டாங்க. தாராளமாக நீங்கள் அந்த மாதிரியான வேலை டைமில் நீங்கள் கண்டிப்பாக போட்டுக்கலாம். மிச்ச டைமில் ஏதாச்சும் கோயிலுக்கு போகிறோம், இல்லை வெளியில் எங்கேயாவது போகிறோம்ன்ற போது கழுத்தில் மாலை இருக்குன்னும் போது அந்த ஷூ ஸ்லிப்பர்ஸ் இல்லாமல் இருக்கிறது நல்லது முடிஞ்ச வரைக்கும். இல்லை ஒரு சிலருக்கு எனக்கு காலில் இந்த ஆணி கால் இருக்குது அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி நான் முதல்ல சொன்ன விஷயம்தான், மெடிக்கல் சார்ந்த எந்த ஒரு உடல் உபாதைகள் இருந்தாலும் அதற்கு நம்மளோட அகத்தூய்மையும் புற தூய்மையும் மட்டுமே நம்ம பாதுகாத்துக்கிட்டா போதும். இந்த செருப்பு இதெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான், இருக்கிறது நல்லது அப்படின்றத மட்டும் சொல்கிறேன். அடுத்தது ஷேவ் பண்ண முடியாதுன்னு கேட்டிருந்தீங்க, அதுவுமே பரவாயில்ல, ஆஃபீஸில் முடியல அப்படின்ற பட்சம் சேவ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இந்த இன்னொரு கேள்வி, நான் இப்போ மாலை போட்டிருக்கேன், என் வீட்டில் இருக்க மிச்சம் எல்லாரும் நான்வெஜ் சாப்பிடலாமா, அப்படி சாப்பிட்டா எதுவும் பிரச்சனை இல்லையான்னு கேட்டாங்க. அது அவங்கவுங்க விருப்பம். நம்ம நான்வெஜ் சாப்பிடாம முருகருக்கு அந்த நாற்பத்தெட்டு நாள் இருக்க போகிறோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் அடுத்தவங்கள நீங்கள் இருங்கன்னு நம்ம சொல்லக்கூடாது. நான் இன்னொரு ஒரு விஷயமும் பதிவு பண்ணுறேன். இப்படி நாற்பத்தெட்டு நாள் ஒரு விரத முறை இருக்குது அப்படின்றத நான் தெரியப்படுத்தினே தவிர நான் யாரையும் கட்டாயப்படுத்தலை. உங்களுடைய விருப்பம் தான் எல்லாமே. நாற்பத்தெட்டு நாள் இருந்து கடந்த இருபது ஆண்டுங்களாக நான் அடைஞ்ச பலனை உங்ககிட்ட சொன்னால் நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு ரீசன் தானே தவிர நீங்கள் கட்டாயமாக இருந்து தான் ஆகணுமா அப்படின்றத அவ்வளோ பேர் கேட்குறீங்க. எனக்கு இருக்கணும்னு தோணுச்சு, ஆனால் எப்படி இருக்கணும்னு தெரியல. நாற்பத்தெட்டு நாள் இருந்தால் என்னன்னு தோணுச்சு, ஆனால் எப்படி இருக்கணும்னு தெரியல, நீங்கள் அதுக்கு எங்களுக்கு கைட் பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது அவ்வளோ அவ்வளோ ஒரு மன ஆறுதலாக இருந்தாலும் இன்னும் ஒரு சிலர் வந்து நான் கட்டாயப்படுத்தவே கிடையாதுங்க உங்களை. முருகர் மேலே நம்ம எந்த அளவுக்கு அன்பு செலுத்துகிறோம் அப்படின்றத தான் இருக்குது. அதுக்கு இப்படி ஒரு நாற்பத்தெட்டு நாள் வாய்ப்பானது இருக்குது. எங்கள் குருநாதர் எங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷமாக நாங்கள் அவர் சொன்ன வழிகளை நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இப்படி ஒன்று இருக்குங்க, நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறது மட்டும்தானே தவிர நாங்கள் கட்டாயப்படுத்தி நீங்கள் இருங்கன்னு எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம யாருமே பண்ண முடியாது. நீங்கள் இருக்கீங்களா, நீங்கள் ஃபுல்லாக பியூராக இருங்க. நான்வெஜ் ஹோட்டல் வச்சுருக்கவங்க ஹோட்டலில் சமைச்சு தான் ஆகணும். அவங்க வரவங்களுக்கு வந்து நம்ம அந்த ஒரு நாற்பத்தெட்டு நாள் மட்டும் மாற்ற முடியாது. அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நம்ம செஞ்சு இன்னொருத்தர் சாப்பிட கூட சாப்பிட்டோம், நம்ம சுத்தமாக இருக்குமா, அதுதான் மெயின். அடுத்தவங்க சாப்பிட்றதுல எந்த விதமான தப்புமே கிடையாது, நம்ம அதை தப்பு சொல்லவும் கூடாது. ரெண்டாவது இதே சார்ந்து கேட்டது, தனி தட்டானது வச்சுக்கணுமா? நார்மலாக இருக்கும்போது நான்வெஜ்ஜும் ஒரே பிளேட்டில். ஆமாங்க, தனி தட்டு வச்சுக்கிறது ரொம்ப சிறந்தது. முடியும் அப்படின்ற பட்சத்தில் தனி தட்டானது வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் எல்லாரும் கேட்டது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இறப்பு சார்ந்து நிறைய கேட்குறாங்க. இப்போ தவறிட்டாங்க இந்த மாதிரி, பல முறைகளில் சொல்கிறீங்க, யார் யாரோ அது என்ன முறைன்னு கூட நான் சொல்லலைங்க. இந்த இறப்பை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு வழக்கம் அப்படின்றத பின்பற்றிட்டு இருப்பீங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக அப்படின்னு நாங்கள் சொல்கிறது வந்து சரியாக இருக்குமான்றது தெரியல. இந்த ஒரு ஆலோசனை வந்து எங்களோட குருநாதர்கிட்டையும் எங்களால் கேட்குற ஒரு சூழ்நிலை கிடையாது. ஏன்னா நாட்கள் ரொம்ப நெருங்கிடவே உங்களுடைய வழக்கம், உங்களுடைய வீட்டில் பெரியவங்க என்ன முறையானதை சொல்கிறாங்களோ நீங்கள் அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாற்பத்தெட்டு நாள் அப்படியே ஆயிருந்தாலும் மனசார முருகனை நினச்சி விரதம் இருங்க. அந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே அவங்க சொல்லக்கூடிய அந்த பீரியட்ஸ்லாம் சிலர் அந்த காரியம் நடப்பு அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா நாற்பத்தி எட்டாவது நாள் நீங்கள் முடியும் போது விரதத்தோடையே முடிக்கலாம். மாலை அணிவிக்கணும் அப்படின்றது வந்து இந்த மாதிரியான க்ரைட்டீரியாவில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக எனக்கு தெரியலைங்க, நீங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க கிட்ட கேட்டுக்கோங்க. இன்னும் அடுத்து சிலர் கேட்டது என்னன்னா, என்ன வகையான மாலை போடணும், கண்டிப்பாக மாலை போட்டு தான் ஆகணுமா அப்படின்றது. சபரிமலைக்கு விரதம் இருக்கிறதுன்ற ஒரு முறை நம்ம எல்லாருக்கும் தெரியும். காலா காலங்களாக நம்ம எல்லாரும் இருந்து பார்த்துருப்போம். கண்டிப்பாக அந்த விரதம் இருக்காங்க அப்படின்றதே அவங்க போட்டிருக்கக்கூடிய அந்த மாலையும் அந்த காவி உடையும் அவங்க நெற்றியில் இருக்கக்கூடிய திருநீரும் தாங்க தெரியும். பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நீர் இல்லா நெற்றி பாழ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த திருநீர் இல்லாத ஒரு நெற்றி நாற்பத்தெட்டு நாள் நம்ம பட்டையோடு இருக்கிறதுல எந்த இதுவும் கிடையாது. அதே மாதிரி அந்த விரதத்துக்கான ஒரு ஆகச்சிறந்த மரியாதை எப்போ வரும்னா, நம்ம அதை ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. நம்ம என்னதான் ஆழ் மனசுல நம்ம அப்படி இருந்தாலும் எதிரில் இருந்து நம்மளை பார்க்குறவங்க திடீர்னு யாரோ நம்ம ஃப்ரெண்டு வந்து நம்மளுக்கு தெரியாமல் ஏதாச்சும் அசைவம் சாப்பிட போகலாம் வான்னு அப்படி கூப்பிட்டாங்கன்னா நம்மளுக்கு ஒரு மன நெருடல் வரும். இந்த மாலை அப்படின்றது நமக்கும் ஒரு கட்டுப்பாடானதை கொடுக்கும். இல்லை கழுத்தில் முருகன் இருக்காரு, நம்ம அவருக்காக விரதம் இருக்கோம், நம்ம எல்லாமா எல்லாத்தையும் நம்ம அடக்கிக்கிட்டு அந்த முருகனுக்காக ஒரு நாற்பத்தெட்டு நாள் தானே இருக்க போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கணும். மாலை அணிஞ்சிட்டு விரதம் இருக்கிறது தான் முதல் உத்தமமான விஷயம். முடியல, ரொம்ப முடியலன்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக மாலை அணியாமல் விரதம் மட்டும் இருங்க. என்ன மாதிரியான மாலை அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. நாங்கள் எங்களுடைய ஆசிரமத்தில் பொதுவாக பயன்படுத்துறது இந்த மாதிரி ரெண்டு ருத்ராட்ச மாலை தாங்க. இதுவுமே ருத்ராட்ச மாலை தான். இதோடைய அந்த மணி கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் அளவு. இதுவும் ருத்ராட்ச மாலை தான். ஆக்சுவலாக இங்கே நாங்கள் இந்த ரெண்டு மாலையுமே வரக்கூடிய அன்பர்களுக்கும் பக்தர்களுக்கும் கொடுப்போம். முருகருடைய டாலரானது இதில் சேர்ந்து வந்துடும். டாலர் தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த மாலை தான் இங்கே எங்களுடைய ஆசிரமத்தில், எங்களுடைய கோவிலில், எங்கள் குருநாதரின் வழிகாட்டுதலில் நாங்கள் எல்லாருமே அணிவிச்சிட்டு இருக்கக்கூடிய மாலை. இன்னும் ஒரு சிலர் கோல்டில் போடலாமா சில்வரில் போடலாமா, தாராளமாக போடலாம். இந்த ருத்ரா கழுத்தில் ஒரு மாலை அப்படின்னு ஒன்று இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னாலே இவங்க மாலை போட்டிருக்காங்க, விரதத்தில் இருக்காங்க அப்படின்றத பார்க்கக்கூடிய எல்லோருக்கும் தெரியறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. விரதம் ஆரம்பிக்கிறது எப்படி, விரதம் முடிக்கிறது எப்படி, இந்த கேள்வியும் நிறைய கேட்டிருந்தீங்க. நான் என் தனிப்பட்ட ஒருத்தனுடைய விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நாற்பத்தெட்டு நாள் விரதமானது நான் இருக்கேன், நாங்கள் இருந்திருக்கோம், இவ்வளோ ஆண்டு காலமாக நாங்கள் இருக்கோம், அதோடைய பராபலன் இவ்வளோ இருக்குது, நாங்கள் இப்படி இப்படி வழிபாடு செய்கிறோன்றதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதே மாதிரி நாங்கள் என்னுடைய குருநாதரன் வழிகாட்டுதலை நாங்கள் இருக்கக்கூடிய விரதம் எப்படின்னா, அதாவது வரக்கூடிய இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பத்து மணிலேருந்து ஒரு மணிக்குள்ள எங்களுடைய ஸ்கந்தாலயா ஆசிரமம்னு சொல்லப்படுற ஆசிரமம் காஞ்சிபுரம் பக்கத்தில் சிறுவாக்கம்னு சொல்லப்படுற கிராமத்தில் அமைந்திருக்குங்க. பாம்பன் சுவாமிகள், ஷடாக்ஷர சண்முகநாதன், அனுக்கிரக வாராகி அன்னை, அசித்தாங்க பைரவர், யோக கணநாதர் கொண்டு இங்கே இங்கே வந்து தெய்வ திருமேனிகளாக நாங்கள் வச்சு பிரதிஷ்டை பண்ணி வழிபாடானதை செஞ்சிட்ருக்கோம். பாம்பன் சுவாமிகளும் முருகப்பெருமானையும் முன்னிறுத்தி தான் இந்த சஷ்டி விரதமே. முருகப்பெருமான் எங்களுடைய ஆலயத்தில் ஆறு முகங்கள் கொண்டா இருப்பார். என்ன ஒருத்தர் பர்சனல் மெசேஜஸில் கேட்டிருந்தார், இவ்வளோ வருஷமாக நீங்கள் இருக்கேன் இருக்கேன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய பலன் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா, எனக்கு கிடைச்ச ஒரு ஆக சிறந்த பலனாக நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த ஆறுமுக பெருமானை தொட்டு அபிஷேகம் செய்கிறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிருச்சு. இதுக்கு மேலே வேறு எனக்கு எதுவுமே தேவையில்லை. எனக்கு தேவையான எல்லாமே அந்த முருகப்பெருமான் வேண்டிய நேரத்தில் கரெக்டாக கொடுக்குறாரு. நான் ரொம்ப முழு பக்தியோடு இருக்கேன், முழு ஈடுபாடாக இருக்கேன் அப்படின்னா இந்த நாற்பத்தெட்டு நாள் நான் கண்டிப்பாக இருப்பேங்க. அந்த மாதிரி நீங்களும் அந்த நாற்பத்தெட்டு நாள் இருங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ உங்கள் முருகன் உங்களை கூப்பிட்டுப்பார், நீ வா என் பக்கத்தில் இருன்னு சொல்லிட்டு. நம்ம அவருக்கு எந்த அளவுக்கு பக்தி சிரத்தையோடு இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த முருகப்பெருமானும் நம்மளுக்கு எல்லாமே கொடுப்பாரு. பாம்பன் சுவாமிகளையும் ஷடாட்சர சண்முகநாதரையும் முன்னிறுத்தி தான் இங்கே எங்களுடைய ஆலயத்தில் நாங்கள் இந்த மாலையானதை அறிவிக்கிறோம். நாற்பத்தெட்டு நாள் விரதம் கழித்து என்ன பண்ணுவோம், அந்த சஷ்டி இருக்கக்கூடிய ரெண்டுலேருந்து ஏழு இருக்குது பார்த்தீங்களா, ஐந்து அந்த ஆறு நாளுக்குள்ள நெய்க்காயானது நிரப்பும். எப்படி சபரிமலைக்கு போகும்பொழுது இருமுடிக்கு நெய்க்காய், அரிசி, அபிஷேக பொருள் இது எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்களோ அதே மாதிரி இங்கே வந்து நெய்க்காயானது நிரப்பும். தேங்காயில் நெய்யானது முதல் நாள் முதல் மூன்று நாளுக்குள்ளேயே நிரப்பிட்டு அதை எங்கள் கோவில்லையே வச்சிருந்து கடைசி நாள் சம்ஹாரம் அன்னைக்கு அந்த எல்லா நெய்யும் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சொட்டு நெய்யுமே முருகன் மேலேயும் பாம்பன் சுவாமிகளையும் அபிஷேகப்பட்டு தான் எல்லாருக்கும் மறுபடியும் அதை நாங்கள் பிரசாதமாக கொடுத்துருவோம். அடுத்த நாளே கொரியரில் புக் பண்ணுறவங்களுக்கு கொரியரில் அனுப்பதாகட்டும், இங்கே வரவங்களுக்கு நேரில் கொடுக்கறதாகட்டும், எல்லாமே கொரியர் சுவாமி மேலே. இப்போ வந்து ஒரு ஒரு குண்டானுக்கு ஒரு சொம்பு தான் ஊற்றுவோம், ரெண்டு சொம்பு தான் ஊற்றுவோன்ற முறையே எங்களுடைய ஆசிரமத்தில் கிடையாது. எங்கள் குருநாதர் சொல்லியிருக்கிறது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிமிஷமும் முருகா முருகா முருகான்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுடைய ஒரே ஒரு தேங்காயில் இருக்கக்கூடிய ஒரு சொட்டு நெய் கூட வீணாக போகக்கூடாது, எல்லாமே அந்த முருகன் மேலே படணும் அப்படின்னுவாங்க. அப்படி பட்டு அடியேன் தான் அந்த வாய்ப்பு கிடச்சி அந்த அபிஷேகமானதையும் செய்வேங்க. என்ன ஆனாலும் எவ்வளவு நெய் வந்தாலும் மொத்தமே அபிஷேகமானது செஞ்சு தான் மறுநாள் அதை எல்லாருக்கும் பிரசாதமானதை கொடுப்போம், திருக்கல்யாணமானது முடிய. அப்படி இருக்க ஒவ்வொரு நாளுமே இந்த நாற்பத்தெட்டு நாளும் முருகா அப்படின்னு நீங்கள் இருக்கிறது. இந்த சஷ்டி விரதம் பொதுவாக குழந்தை செல்வத்துக்கான ஒரு விரதம். அது அடுத்த காணொலியில் நான் தரேங்க.
அப்படி நம்ம இருக்கக்கூடிய இந்த விரதம் நமக்கு எல்லாமே இருக்கலாம், நமக்கு குழந்தை இருக்கலாம், நமக்கு போதுன்ற அளவுக்கு இருக்கலாம், வாழ்க்கைக்கு ஒரு நிம்மதி தேடி இந்த விரதத்துக்குள்ளே நம்ம போயிருக்கலாம். ஆனால் நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு விரதம், நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நெய் தேங்காய், நெய் நிரப்பி கொடுக்கக்கூடிய அந்த தேங்காயானது இங்கே குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு கடந்த இருபது ஆண்டுகளாக நெய் அதை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அபிஷேகம் பண்ணி உடைக்கிற தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேங்காவை பிரசாதமாக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு கொடுப்போம். இந்த இருபது ஆண்டில் மட்டும் அவ்வளோ பேர் நீங்கள் பார்க்கலாம். அன்னைக்கு வந்தீங்கன்னா குழந்தையோட வந்து ஐயா கிட்ட பேர் வாங்குறவங்கள அவ்வளோ பேர் இருக்காங்க. அப்படி குழந்தை செல்வம், உங்களுடைய தேங்காய் ஒருத்தர் வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு குழந்தை நின்று அவங்களுக்கு ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய ஆகச்சிறந்த செல்வமே தான் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை செல்வங்களையும் அனுபவிக்கிறதுக்கு ஒரு அடுத்த சந்ததின்னு சொல்லப்படுற ஒரு குழந்தை செல்வம் தான். உங்க தேங்காயால் அப்படி ஒருத்தருக்கு ஒரு சந்ததியே தலைச்சு நிற்குதுன்னும் போது உங்களுடைய சந்ததிக்கு ஆகச்சிறந்த ஒரு பலனானது அது கொடுக்கும். எந்த விதமான, நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரியும், எந்த விதமான ஒரு ஐயப்பாடுமே தேவை கிடையாது. எந்த அளவுக்கு பயபக்தியோடு நீங்க இருக்கீங்களோ உங்களுக்கு மட்டும் புண்ணியம் இல்லாமல் உங்க சந்ததிக்கே தேவையான அத்தனை நற்பயனும் கொடுக்கக்கூடிய இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் தான் விரதமானது நான் உங்களுக்கு தெரியப்படுத்திட்டு இருக்கேங்க. தொடக்கமானது எங்களுடைய ஆசிரமத்திலே மாலை போட்டு சனிக்கிழமையானது தொடங்கி நாங்கள் முடிக்கிறது எங்களுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அந்த நெய்க்காய் அபிஷேகமானது செய்து முடிக்க போகிறோம். நான் எல்லாருக்கும் சொல்கிறது தான், முடியும் அப்படின்றவங்க அந்த ஐந்து நாட்களில் ஒரு நாள் எங்களுடைய ஆசிரமத்துக்கு வந்து நெய்க்காயானது நிரப்பி கொடுத்துட்டு போங்க. இப்போ தான் முதல் தடவை பார்க்குறேன், வேறு ஏதாச்சும் வழி இல்லையான்னு கேட்குறவங்களுக்கு முருகரை நோக்கி பக்தியோடு இருங்க. அந்த ஆறு நாளும் கடும் விரதமானது பின்பற்றுங்க. எந்த எல்லா வகையிலையும் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்குங்க. அதுக்கு வந்து நம்மளே அதுக்கான ஒரு ஒரு நம்பிக்கை சார்ந்த நிரூபணத்தோட நம்ம பார்க்கலாம். அப்படி இருக்கக்கூடிய இந்த சஷ்டி விரதம் அப்படின்றது நான் க நாங்கள் கடைபிடிச்சிட்டு இருக்க விதத்தை உங்களுக்கு சொல்லிட்டோம். நாற்பத்தெட்டு நாள் விரதமானதும் இருக்க போகிறோம். இருந்து சந்தேகங்கள் பெரும்பாலும் தீர்த்துட்ட எல்லாருக்கும் இன்னும் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. எத்தனை வாட்டி கேட்டாலும் எத்தனை வகையில் கேட்டாலும் நான் உங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருப்பேன். முருகனை நோக்கி நீங்கள் இருக்கக்கூடிய விரதம் இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தில் ஒரு நாளாவது நீங்கள் எனக்காக கண்டிப்பாக ப்ரே பண்ணிப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. முருகப்பெருமான் அவரை தொட்டு அபிஷேகம் பண்ணுற அளவுக்கு ஒரு தன்மையானது எனக்கு கொடுத்துருக்காரு. அதுக்கு அதுவே நான் அவருக்கு பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்றதால தான் சரி இன்னும் பலரும் இதை தெரிஞ்சுக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை பதிவானதை கொடுத்துட்ருக்கேன். கட்டாயம் கிடையாது, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வழியானது இருக்குது, அனுபவித்து பலனும் பயனும் அடைஞ்சிட்டு இருக்கோம், உங்ககிட்ட தெரியப்படுத்துகிறோம். முருகப்பெருமானும் பாம்பன் சுவாமிகளும் கருணை இருக்குமே ஆயின் இந்த மாலையானது உங்கள் கழுத்தில் ஏறி வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை நற்பேரின்பமும் பெறுவதற்கான வாய்ப்பு முருகப்பெருமான் அருளனும் அப்படின்றதான் என்னுடைய ஆகச்சிறந்த ஆசை. அந்த ஆசையும் அந்த கேள்வியும் உங்களுடைய விளக்கங்களும் எல்லாத்துக்குமா நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். அடுத்த காணொலியில் எப்படியும் மாலை போட்டதுக்கு அப்புறம் வரும்.
ஏன் சஷ்டி விரதம் இருக்கணும்னு பொதுவாக நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். மேலும் இந்த நாற்பத்தெட்டு நாளும் பாம்பன் சுவாமிகளுடைய பாடல் விளக்கங்கள் கேட்டிருந்தீங்க. அதையும் டெய்லி ஒரு பாடலுக்கான விளக்கம் கொடுக்கறதுக்கான முயற்சியிலையும் ஈடுபடுறேன். தெளிவுபடுத்திட்டேன். இன்னும் சந்தேகங்கள் இருந்தாலும் கேளுங்க, தெளியப்படுத்துகிறேன். Guruvae saranam.